ஸ்தோத்திரம். மிக அருமையான இரண்டு வசனங்களை மறுபடியும் கொடுக்கிறேன். ஒன்னு யோவான் நாலு நாலு என்ன சொல்லுகிறது? உங்களோடு இருக்கிறவர் அவர்களோடு இருக்கிறவர்கள், அதாவது உலகத்தில் இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவன் யார்? சாத்தானின் சாத்தானின் சேனைகள். உங்களுக்குள்ளே இருக்கிறவர் யார்? இயேசு கிறிஸ்து. அவர் பெரியவர். அவர் ஆபிரகாமிலும் பெரியவர், மோசேயிலும் பெரியவர், சாலமோனிலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர். பெரியவர், ஜீவனுள்ளவர், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. அதே போல இணையான ஒரு வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு. அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். வெளியே இருக்கிற அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். தேவ தூதர்கள் வந்து உதவி செய்வார்கள். எனக்கு அருமையானவர்களே, தேவன் தேவ தூதர்களை அனுப்பி உங்களுடைய கூட்டம் அதிகமாயிருக்கும்படியாய் செய்வார். அப்படி பல யுத்தங்களை அவர் ஜெயித்திருக்கிறார். ஆகினால் தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யுத்தத்தின் நாட்களில் தான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன வசனம்? அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். எவ்வளவு இணையான ஒரு வசனம் பாருங்கள். இந்த ரெண்டு வசனத்தையும் தியானிங்கள். ஒரு பெரிய அபிஷேகம் உங்கள் மத்தியில வரும். ஒரு பெரிய ஒரு பலன் உங்கள் மத்தியில வரும். ஒரு பெரிய ஆசீர்வாதம் நிறைந்த வசனம். இந்த ரெண்டு வசனத்தையும் மறக்க வேண்டாம். ஒன்னு யோவான் நாலு நாலு, ரெண்டு ராஜாக்கள் ஆறு பதினாறு. இந்த ரெண்டு வசனமும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஊழியத்தையும் சபையையும் ஸ்தாபனத்தையும் உங்களுடைய வேலை ஸ்தலத்தையும் உங்களுடைய படிப்பின் காரியங்களையும் பிள்ளைகளையும் உங்களுடைய அனைத்து காரியங்களையும் ஆசீர்வதிக்கும். எனக்கு அருமையானவர்களே, ஆசீர்வதிக்கும். God bless you.